கண்ணே கருப்பாயி உன் கண்ண ரெண்டும் செவப்பாகி வேகாத வெயிலில தலையில பானை வச்சு நீ போற இடம் சொல்லுதாய் அணகில சோர் எடுத்து பதகில போற பொண்ணுல சோறு எடுத்து பதகில போற பொண்ணுமா ஏ சிறுக்கார் பயந்து விடாதே பக்கம் ஆபத்தண்ணு கலங்கி விடாதே பக்க பல்லம்மா ஏ சிறுக்கார் பயந்து விடாதே அக்கோம் பக்கம் ஆபத்தண்ணு கலங்கி விடாதே மாணவர்களே மீண்டும் ஒரு புதிய நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் துருக்குப்பை என்ற இந்த புதிய நிகழ்ச்சியில இல்லத்தரசிகளின் பொருளாதாரம் என்ற தலைப்பின் கீழ சாமானிய குடும்பத்தில் பிரதான அங்கமாக விளங்கக்கூடிய பெண்களின் பொருளாதார நிலை என்ன அப்படின்னு சொல்லிதான் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போறோம் இதை குறித்தான உங்களுடைய சந்தேகங்கள் உங்களுடைய ஆலோசனைகள் உங்களுடைய அனுபவங்கள் இதெல்லாம் வந்து நாங்க வரவேற்கிறோம் இப்ப இருந்த நீங்க இதுக்கான அதாவது இதுக்கான அனுபவங்களை உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு நீங்க அனுப்ப தொடங்கலாம் தொடர்ல வந்து அந்த சாமானிய குடும்பத்துல எப்படி பெண்கள் வந்து தங்களுடைய பொருளாதார நிலைகளை எவ்வாறாக சமாளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிதான் இதுல நம்ம பாக்க போறோம் இப்ப நீங்க பாத்தீங்க அப்படிங்கன்னு சொன்னீங்கன்னா சாமானிய குடும்பத்துல எல்லாமே இப்ப இந்திய பொருளாதார நீங்க பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு வந்து கணவருடைய சம்பாத்தியம்தான் வேறாக இருக்குது இல்லைங்களா அவங்களுடைய ஒரு கணவர் கொண்டு வருகிற அது எவ்வளவு அதிகமா இருந்தாலும் சரி கொஞ்சமா இருந்தாலும் சரி அதை வச்சு அந்த மனைவி அந்த வீட்டுல எல்லாம் எந்த ஒரு குறைவு மின்றி அவங்கள சமாளிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தேவையானது தரணும் இல்லையா ஆனா இதே சூழ்நிலை நீங்க பாத்தீங்கன்னா அந்த கணவருக்கு ஏற்படக்கூடிய திடீர் இழப்பு மரணம் இல்ல விபத்து இல்ல அவங்க நோய்வாய்ப்படுதல் இல்ல தேவை இல்லாத பழக்க வழக்கங்களில் அவங்க ஈடுபடும் பொழுது ஆணிபேர்ன்னு சொல்றோம் கணவருடைய பொருளாதாரம் ஆனா அந்த பொருளாதாரத்துல சமாளிக்க முடியாமல் சில சூழ்நிலைகள் வந்து வரும் பொழுது குடும்பம் என்கிற அந்த கப்பல் சாய்ந்தாடி சென்று கவிழும் நிலக்கி அது போய்விடுகிறது அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த எதிர்பாராத இந்த சூழ்நிலைகளை பெண்கள் எப்படி சமாளிக்கணும் அப்படி வந்தா அதுக்கு என்னென்ன வழிமுறைகளை கையாள வேண்டும் என்று சொல்லிதான் இந்த தொடர் மூலமா நம்ம பார்க்க போறோம் அப்ப இதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது எல்லாருமே படிச்ச பெண்களா இருந்தாலும் சரி படிப்பு கம்மியான ஒரு பெண்களா இருந்தாலும் சரி குடும்பத்துல ஏற்படக்கூடிய இந்த எதிர்பாராத இந்த சூழ்நிலைய வந்து அவங்கள வந்து நிலை தடுமாற வைக்குது என்னதான் அவங்க படிச்சிருந்தாலும் இப்படி ஏற்படுகிற சூழ்நிலை செய்வ தெரியாத அவங்க நிற்பாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம என்ன செய்யணும் இததான் வந்து நம்ம பார்க்க போறோம் நம்முடைய குடும்பங்களை நமக்கு தெரிஞ்சவங்க இல்ல உறவினர்கள் அனுபவங்களையும் கேட்டிருப்போம் நம்ம வாழ்க்கையில நம்ம அனுபவிச்சிருப்போம் இல்லையா அப்படிப்பட்ட அனுபவங்களை வந்து நீங்க எங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கலாம் அப்படிப்பட்ட அந்த தாய்மார்கள் தங்க நிறைய பேர் இந்த மாதிரி தன்னுடைய குடும்பத்தை எடுத்து நிறுத்தி அந்த குடும்பத்தோட பொருளாதார நிறைய சரி பண்ணி கணவர் இல்லாத அவருடைய உதவி இல்லாத அந்த நிலைமைய இல்லையா அப்படிப்பட்ட பெண்களை வந்து இந்த உடலுக்கு வெளிக்காட்ட வேணும் அவங்களுடைய அந்த அணுகுமுறைகள் எப்படி அந்த குடும்பத்தை சமாளிச்சாங்க அவங்களுடைய என்னென்ன முறைகளை எல்லாம் அவங்க கையாண்டாங்க அதற்காக அவங்க என்ன தியாகங்கள் செஞ்சாங்க இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது அப்ப இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அவர்களும் கூட என்ன செய்வாங்க அந்த அனுபவங்களை தங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பெண்கள் அதை பயன்படுத்துவாங்க அதனாலதான் நாங்க வந்து என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா உங்களுடைய அனுபவங்களை கேக்குறோம் இந்த நிகழ்ச்சிக்கு என்ன எப்படி எல்லாம் ஆலோசனை கொடுத்து பண்ணலாம் இந்த மக்களுக்கு எப்படி எல்லாம் உதவி செய்யலாம் பெண்களுக்கு எந்த விதத்துல அவங்களுக்கு உதவி செஞ்சா அவங்க அந்த பொருளாதார நிலைமையை அவங்க சீர் செய்து கொள்வாங்க தங்களுடைய குடும்பத்தை வந்து அவங்க பாதுகாப்பாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம் இப்போ இந்த பொருளாதார நிலைமையில அநேகமா நம்ம பாக்குற எப்படின்னு சொன்னா ஆண்கள் தான் அந்த குடும்பத்துல வந்து எல்லாவற்றையும் பொருட்படுத்த அவங்க செய்யறாங்க நிறைய குடும்பங்கள்ல அதாவது எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவங்க கொண்டு வருகிற அந்த ஊதியம் இல்லையா அது மாத்திரம்தான் அவங்க வந்து செய்யறாங்க அதுலயே பெண்கள் வந்து தங்களுடைய செலவிற்கு தேவையானதை மாத்திரம் அவங்க கொடுக்குறாங்க அந்த பொருள்கள் எல்லாம் எப்படி வீட்டோட செலவுக்கு மாத்திரம் கொடுக்குறாங்க சில குடும்பங்களை பார்த்தா அப்படின்னு சொன்னா அந்த செலவு கூட என்ன செய்யறாங்களா பொருளாதார செலவுகள் வீட்டிற்கு வாங்க வேண்டிய பொருட்கள் இது அனைத்தையும் கூட அவர்களை பொறுப்பெடுத்து பெண்களுக்கு அந்த உரிமையை அவங்க கொடுக்காம இருக்கிறாங்க அப்போ அவங்க கணவருடைய சம்பாத்தியம் என்ன அவங்க என்ன செலவு செய்யறாங்க இதெல்லாம் கூட அறிய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு பெண்கள் வந்து கடந்து செல்றாங்க இந்த சாமானிய குடும்பத்துல இப்படி கடந்து செல்லும் பொழுது அவர் என்ன முதலீடு செஞ்சிருக்காங்க எதுக்கெல்லாம் அவங்க வந்து இன்வெஸ்ட்மென்ட் பண்ணிருக்காங்க என்ன சேமிப்பு வச்சிருக்காங்க இல்லாத ஒரு சூழ்நிலையில வந்து என்னன்னா அது அவங்களுக்கு தெரியறதே இல்லை இதனால எதிர்பாராத சூழ்நிலையை சமாளிப்பதற்கு பண தேவைகளுக்காக அவங்க போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை இது இருக்குது அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன செய்ய வேண்டும் சொன்னா கணவர் மாறுகள் தங்களுடைய துணைவியாருக்கு தாங்கள் செய்து கொண்டிருக்கிற அந்த என்னெல்லாம் நாங்க முதலீடு செஞ்சிருக்காங்க என்ன சேமிப்பு வச்சிருக்காங்க இது எல்லாமே வந்து அவர்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமான ஒண்ணு ஒருவேளை பெண்கள் வேலைக்கு செல்லுங்க நீங்க வச்சுக்கீங்களேன் அவங்க வேலைக்கு செல்லும் போது இந்திய குடும்பங்களை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க கொண்டு வர சம்பளத்தை அவங்க அப்படியே என்ன செய்யணும் கணவரிடமோ அதுல அவங்களுடைய குடும்பத்தினரமோ அதை கண்டிப்பாக அதை கொடுத்துர்றாங்க அதை கொடுக்க வேணும் என்று கட்டாயப்படுத்துறாங்க இது வந்து ஒரு நிஜத்தமான ஒரு உண்மை அப்ப இந்த கட்ட இந்த சூழ்நிலைல அவங்களுக்கு வந்து எல்லாமே கணவரை சார்ந்து ஒவ்வொரு காரியத்திற்கும் அவங்கதான் அந்த எதிர்பார்ப்போடுதான் இருக்காங்க அவங்க என்ன சம்பாதிச்சாலும் அதை செலவு பண்ணக்கூடிய அந்த உரிமை அவர்களுக்கு அது கிடையாது இப்ப இப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல அந்த குடும்பத்துல என்ன நடக்குது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அது தெரியுறதில்ல இப்ப அநேக நம்ம குடும்பம்ல பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகளுக்கு பெற்றர்கள் ரொம்ப செல்லம் கொடுத்து அவங்களுக்கு வந்து எதையுமே அவங்க எந்த எங்களோட இருக்கும் அவங்க செல்லமா இருப்பாங்க போற வீட்டுல எப்படியோ இதோ ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி என்ன பண்றாங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு வந்து எதையுமே சொல்லி கொடுக்காம வளர்த்துறாங்க சொல்லிக் கொடுக்காம என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் அந்த தாய் தகப்பன்மார் எவ்வாறு அந்த குடும்பத்தை நடத்துறாங்க அதற்கு என்னெல்லாம் அவங்க வந்து அதை செலவு பண்றாங்க எப்படி சேமிக்கிறாங்க இது எல்லாம் வந்து அந்த பெண் பிள்ளைங்களுக்கு அவங்க கற்றுக் கொடுப்பதில்லை அப்ப இப்படி வளர்ந்த அந்த பெண் வந்து திடீரென்று இன்னொரு வீட்டுக்கு போகும் இதே ஒரு சூழ்நிலைதான் எங்களுடைய குடும்பத்தை பத்தி உனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க இல்லையா எங்களுடைய வழக்கு என்னன்னா அப்பா என்ன செய்யறாங்கன்னா அந்த கணவரும் அவங்களுடைய தாயா இருந்தா அந்த குடும்பத்தை எல்லா சூழ்நிலையிலும் அவங்க பேசுறாங்க யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்ன செலவு செய்யணும் எப்படி செய்யணும் அப்படிங்கறத அவங்க மாத்திரம் தான் அதை உடைய வீட்டிற்கு வந்த அந்த பெண்ணிற்கு இன்னும் அது எதுவுமே தெரியாத ஒரு சூழ்நிலையில இப்படி இருக்கிறாங்க அப்ப இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையை தவிர்க்க வேண்டுமானால் எதிர்பாராத ஒரு சூழ்நிலை வருதுன்னா வாழ்க்கை துணைகள் இருவருமே தங்களுடைய காரியங்களை குறித்து பண தேவைகளை குறித்து பொருளாதாரத்தை குறித்து இருவருக்குமே அந்த போமான பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கணும் அப்ப இந்த பொருளாதார சூழ்நிலையை சரி பண்ணும் குடும்பத்தோட பொருளாதார சூழ்நிலையை சரி பண்ணணும்னு சொன்னா சேமிப்பு என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்குது அப்போ அது அந்த சேமிப்பு வந்து எப்படி இருக்குதுன்னா நீண்ட கால சேமிப்பாக இருக்கலாம் குறுகிய கால சேமிப்பு இப்படி வந்து நம்முடைய தேவைகள் என்ன அப்படின்னு சொல்லி அந்த மாதத்திற்கான குடும்பத்தோட சூழ்நிலை எது நம்ம செலவு செய்யணும் எதுக்கெல்லாம் நம்ம எடுத்து வைக்கணும் இப்படி ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து அந்த குடும்பத்திற்கு தேவையானதை அவங்க செய்யணும் ஒருவேளை வந்து இப்போ நம்ம அநேக குடும்பங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெண்மார்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா குடும்பத்துல தாய் தகப்பன் கிடைக்காத அந்த சுதந்திரம் அந்த பணம் வந்து செலவு பண்றதுக்கு அப்பா அப்பா வந்து கண்டிஷனா இருப்பாங்க நமக்கு இல்லையா அப்ப அப்படிப்பட்ட இது அவங்க அவங்களோட சிந்தனைகள் என்ன அப்படின்னு சொன்னா போற வீட்டுல நம்ம திருமணம் ஆகிற வீட்டுல எல்லா விதத்திலயும் நாம வந்து சுதந்திரமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தங்களுடைய கணவருடைய அந்த சம்பாத்தி எப்படி இருந்தாலும் சரி தாங்கள் எப்படி நாங்கள் நினைச்சபடி செலவு செய்ய வேண்டும் என்று அவங்க எதிர்பார்த்து அந்த எண்ணங்களை வளர்த்து கொள்கிறாங்க இப்படி அந்த எண்ணங்கள் எதிர்மாறலாய் மாறலாய் போகும் போதுதான் குடும்பத்திற்குள்ள பிரச்சனை ஆரம்பமாகுது அப்போ இந்த மாதிரி கணவருடைய அந்த சூழ்நிலை தவிர்க்கப்பட வேணும்னு சொன்னா அந்த கணவர் வந்து புதிதா வந்திருக்கிற நேரத்துல என்ன செய்வாங்க தங்களுடைய குடும்பத்துல என்ன இதுக்கு ஒரு திருமணத்திற்காக அவங்க என்னெல்லாம் செலவு பண்ணியிருக்காங்க எப்படி எல்லாம் அதை சமாளிச்சிருக்காங்க இதையெல்லாம் வந்து தன் மனைவி கிட்ட அவங்க ஷேர் பண்ண மாட்டாங்க அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலை கணவர்மர் என்ன செய்யணும்னா தன்னுடைய மனைவி கிட்ட இந்த காரியங்களை குறித்து முதலாக அதை பகிர்ந்து கொள்ளணும் அப்ப நம்ம இப்படி எல்லாம் இதை செஞ்சுதான் நம்ம சூழ்நிலைய சரி பண்ணனும் அப்படிங்கறத அவங்க வந்து சொல்லணும் அப்ப இந்த இந்த மாதிரி அப்ப இந்த நிகழ்ச்சியில நம்ம பாக்குறது என்னன்னா ஒரு பெண்ணிற்கு முக்கியமான தேவை என்ன அப்படின்னு சொன்னா அந்த சேமிப்பு பழக்கம் வந்து கண்டிப்பா வேணும் அந்த அவர் கொண்டு வருகிற அந்த சம்பளத்துக்குள்ள எப்படியெல்லாம் நம்ம குடும்பத்தை நம்ம பாதுகாக்கணும் என்னென்ன செலவு முதன்மையானது எது இரண்டாம் பட்சமானது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் இதே சூழ்நிலையில அவசர காலத்துல நம்ம செய்யறக்கூடிய அந்த இப்படி நம்ம ஒதுக்கி வைக்கிற அந்த பணங்கள் எதற்கு முன்னாடி செலவு செய்யணும் எதற்கு அதுக்கப்புறம் செலவு செய்யணும் அதையே நம்ம தீர்மானிக்கணும் சில நேரம் முடிவுகள் கண்டிப்பா எடுக்கணும் நம்ம வெயிட்டு இன்னொரு பணத்தை என்ன செய்யணும் உடனடியாக அவசர தேவைக்கு நம்ம அதை வந்து பயன்படுத்தக்கூடியதா இருக்கு அந்த நேரத்திலையும் நம்ம முடிவெடுக்க நம்ம இருக்கணும் அப்போ அப்போ வந்து அப்பதான் அந்த குடும்பத்தோட அந்த சூழ்நிலை சரியான ஒரு நிலைமைக்கு அது போய்கொண்டு இருக்கும் அதுக்காக தான் இதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொருவரும் தெரியாது எனக்கு பொருளாதாரம்னா என்னன்னு தெரியாது குடும்பத்தை எப்படி சொல்லி எனக்கு தெரியாது என்னுடைய அம்மா பார்த்தாங்க இல்ல என்னுடைய வீட்டுல இருக்கிற என்னுடைய கணவருடைய குடும்பத்தாரத இதை பார்த்தாங்க அதனால எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்ற அந்த சூழ்நிலைகள்லாம் மாற்றி பெண்கள் வந்து என்ன செய்யணும் தாங்களும் தங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு துணியாக குலைந்து போய் விடாதபடி ஒரு ஒரு துணை பாதிக்கப்படும் பொழுது இன்னொருவர் அந்த அந்த பயணத்துல அதை தூக்கி நிறுத்தும்படியாக சரிஞ்சு போகிற நிலைமைக்கு அப்படியே விட்டு விடாம தன்னுடைய கையின் கீழ் இருக்கிற தன்னுடைய குடும்பத்தை எடுத்து நிறுத்துவதற்கு போதுமான அறிவு பெற்றிருந்தால்தான் அதை வந்து செய்ய முடியும் அப்போ நிறைய நேரம் நம்ம வந்து கணவரையே நம்ம சார்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா அவர் பார்த்து இவர் எல்லாமே அவங்க பாத்துக்குவாங்க எனக்கு இதை பத்தி ஒன்னும் தெரியல நம்ம நினைச்சுக்கிறோம் அது அவருக்கு குடுக்குற மரியாதை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம் ஆனா நீங்களும் அதை வந்தியது கட்டாயமாக நீங்க தெரிந்து வைத்துக் கொள்ளும் பொழுது அவர் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகுமானால் இல்ல அவருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம உதவிக்காக நம்ம அவருக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த சூழ்நிலை வருமானா நம்ம செய்யக்கூடிய ஒரு காரியம் இதெல்லாம் நம்ம தெரிந்து வைத்து கொண்டிருந்தால்தான் அது என்ன செய்ய முடியும் நம்ம குடும்பத்தை சரியாக பேலன்ஸோடு அதை நடத்த முடியும் அதனாலதான் இந்த இந்த பெண்களுக்காக இந்திய பொருளாதாரம் அந்த பொருளாதாரம் அப்ப விவேகானந்தர் ஒரு ஒரு காரியத்தை அவங்க சொல்லுவாங்க ஒரு சிறகுள்ள பறவை சரியாக பறக்க முடியாது இல்லையா அப்ப அத அவங்க சொல்லக்கூடிய அந்த கருத்து என்ன அப்படின்னு சொன்னா பெண்களோட முக்கியத்துவத்தை அவங்க உறுதிப்படுத்தி அவங்க சொல்றாங்க அவ்வளவு முக்கியமா அந்த பெண்களுடைய நிலை ஒரு சமுதாய குடும்பத்தோட பொருளாதாரத்திற்கு அது முக்கியமானதாக அது இருக்குது குடும்ப பொருளாதாரம் சரியாக இருக்கும் பொழுதே அது ஒரு நாட்டின் பொருளாதார சூழ்நிலையே சமமாக அந்த சூழ்நிலை வந்து ஒரு சுமூகமான ஒன்றாக அது உருவாக்கி தருன்னு சொல்றாங்க அப்ப இன்றியமையாத தேவையாக பெண்கள் தங்களுடைய கையின் கீழ் இருக்கிற அந்த பொறுப்புகளை உணர்ந்தவர்களாக நான் ஏன் இதை தெரிஞ்சுக்கணும் இப்படி எல்லாம் இதெல்லாம் கேட்கறக்கு யோசனையா இருக்கே அப்படி இல்லை சில உண்மைகளை நம்ம எதார்த்தத்திலும் சந்தோஷத்தோடு அதை நோக்கி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தின் கீழ நம்ம இருக்கிறோம் அப்ப அந்த சேமிப்பு நம்ம வாழ்க்கையில சேமிப்பு என்பது முக்கியமான ஒரு காரியமா இருக்குது அப்ப நம்ம சேமிக்கும் பழக்கம் இது வரைக்கும் இல்லாம இருந்துருச்சுன்னா முதல் அடிப்படை குடும்ப பொருளாதாரத்துல முதல் அடிப்படை நம்ம வில்லத்தரசிகள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு காரியம் அந்த சேமிப்பு அந்த வந்து நம்ம எப்படி எல்லாம் யூஸ் தேவைக்கு அதை செய்யணும் எந்த தேவைக்கு அதை செய்யக்கூடாது எதற்காக உடனடியா நம்ம அதை பண்ணணும் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா சில நேரம் என்ன எதை பார்த்தாலும் நமக்கு வாங்க ஏன்னா அது பெண்களோட ஒரு குணம் ஆனா அப்படி இருக்கும்போது நம்ம சூழ்நிலையை உணர்ந்து நம்ம குடும்பத்தோட அந்த முப்பது நாட்களுக்கு நம்ம சமாளிக்க வேண்டிய அந்த சூழ்நிலையை உணர்ந்து நாம் தான் என்ன செய்யணும் நம்ம கையில கொடுத்திருக்கிற அந்த பொறுப்புக்கு பாத்திரவான்களாக நம்ம நடந்து கொள்ளணும் இதை ஒவ்வொரு பெண்ணும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் இப்ப கணவர்மார்களும் இதற்கு உறுதுணையாக தன்னுடைய மனைவிக்கு இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றத முடிஞ்சு அவங்களுக்காக உதவி செய்யணும் அதே போல புதிய குடும்பத்துக்குள்ள வரும் பொழுது மூத்த தாய்மார்கள் இல்லையா அம்மாவா இருந்தாலும் சரி இல்ல கணவருடைய தாய்மார்களா இருந்தாலும் சரி எப்படி தங்களுடைய குடும்பத்துல சில கடினமான பாதைகள்ல அங்க போகும் பொழுது அது எப்படி எல்லாம் சமாளிச்சோம் அப்படிங்கறத தன்னுடைய புதிதாக வருகிற அந்த மகளுக்கு அவங்க அதையெல்லாம் அங்க அனுபவங்களை அவங்க சொல்லி இப்ப இருக்கிற காலத்துல இந்த அனுபவங்களை சொல்லி கொடுத்தா பக்குவத்துல புதிய இல்லற வாழ்க்கையில் சமாளிக்க முடியாம நிறைய வந்து அவங்க ஆளாக நேரது அதே சமயம் அவங்களுடைய காலகட்டத்தின் பொருளாதாரம் வேற இவர்களுடைய இருக்கிற அந்த காலகட்டத்தின் பொருளாதாரம் அதையும் உணர்ந்தவர்களாக எல்லாவற்றையும் புரிந்து கொண்ட மன நிலைமையில நீங்க சரியான செய்ய வேண்டும் அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையும் செய்யும் பொழுது ஆஹ் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா நம்மளுடைய பொருளாதாரத்தை நம்ம குடும்பத்தோட சூழ்நிலைய வந்து சரிந்து போய் விடாதபடி அதை நிலை நிறுத்த நம்ம உறுதுணையா இருக்கு நம்முடைய சேமிப்பு நம்முடைய கணவர்மார்களுக்கு நன்மை தரும்படியாக அத அமைந்து விடுகிறது அப்போ இந்த சேமிக்கும் பழக்கம் கணவர் உங்களுடைய சேமிப்பு பழக்கம் இருக்கு இல்லையா வந்து உங்க நீங்க சொல்லி சொல்லி அப்படி வைக்கும் பொழுது அவர்கள் வந்து அவர்களுக்கு இதெல்லாம் நான் வச்சிருக்கேன் இதெல்லாம் இவ்வளவு செய்யணும் இதற்கு இவ்வளவு நான் முதலீடு பண்ணியிருக்கேன் இதெல்லாம் நான் திருப்பி செலுத்த வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம அந்த முதல் கருத்தை நம்ம சொல்லி கொடுக்கணும் இது அதே போல அந்த பேங்க் புக் அதோட பாஸ்வேர்டு அப்புறம் நிறைய என்ன எல்லாவற்றையும் என்ன செய்யணும் அவர்களுக்கும் நம்ம பகிர்ந்து கொடுத்து அந்த காரியங்களை அவங்க கற்றுக்கொள்ள நம்ம அவர்களுக்கு உதவி செய்யணும் இப்படி செய்யும் பொழுது நம்முடைய பொருளாதார சூழ்நிலை ஒரு சரியான ஒரு கண்ணோட்டத்துல அந்த பெண் வந்து அந்த குடும்பத்தை சரி செய்ய அது போதுமானதா இருக்குது அப்போ ஒண்ணு வந்து சேமிப்பு அது வந்து போதுமானதா இருக்குது அடுத்தது வந்து என்ன அப்படின்னு சொன்னா அவர்களுக்காக ஒருவேளை இப்படி எதிர்பாராத சூழ்நிலை மாட்டி பெண்களுக்காக என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா நிறைய அற தொண்டுகள் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்கிற அந்த ஆலோசனையை அவங்க தராங்க அப்ப அந்த ஆலோசனையில முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா அந்த பேங்க்ல அவங்க வச்சிருக்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க வாங்கி தராங்க அடுத்தது அந்த செல்போன்ல வந்து வருகிற அந்த குறு செய்திகள் பேங்க் சம்பந்தமான அவங்க பணம் சம்பந்தமான செய்திகள் ஏன்னா இது பகிர்ந்து கொள்ளாம அவர்கள் இருக்கும் பொழுது எதிர்பாராத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த பெண்கள் எப்படி அதையெல்லாம் தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கறக்காக தொண்டு நிறுவனங்கள் அப்படிப்பட்ட பெண்களுக்கு நிறைய ஆலோசனைகள் தராங்க எதிர்பாராத இந்த சூழ்நிலை கடந்து செல்கிறோட மனநிலை எப்படி இருக்குன்னா திடீரென்று ஏற்படுகிற அந்த மன அழுத்தம் தாங்கி கொள்ள முடியாத அந்த பேரிழப்பு அவர்களை வந்து நிலைகொழிய செய்யக்கூடியதா ஒண்ணு இருக்குது அடுத்தது இனி அவ்வளவுதான் என்னோட வாழ்க்கை அவ்வளவுதான் இதுக்கு மேல நான் என்ன செய்ய போறேன் இல்ல அந்த கணவர் வாங்கி பணம் கொடுத்த நபர்கள் அவர்கள் ஆதாரம் எதுவும் அவங்களுக்கு தெரியாத அப்போ இல்ல இவர் வாங்கின பணத்திற்காக அவர்கள் வந்து கேட்கும் பொழுது அதுக்கு என்ன ஆதாரம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க வரும் பொழுது அவர்களால அதை வந்து சரியாக அதை செய்ய முடியாது அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலை குலைந்து போகிற சூழ்நிலையில என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி நீங்க வந்து வைத்திருக்கிற அந்த பேங்க் டீடைல்ஸ் அதாவது மூலமாக எடுக்கக்கூடிய விவரங்கள் நமக்கு அது பேரு உதவியாக அது இருக்குது அடுத்தது காப்பீடு திட்டங்கள் அதுல என்ன இருக்கு இந்த மாதிரி காப்பீடு திட்டங்கள் பேங்க் அக்கௌண்ட்ஸ்ல பண்ணும்போது என்னன்னு சொன்னா தங்களுடைய வாழ்க்கை துணைவியே அவங்க என்ன பண்ணணும் அத நாமினியாக அவங்க அதை போட்டு வச்சிருக்கணும் அப்பதான் அவர்கள் இல்லாத ஒரு காலகட்டத்துல அவங்களுடைய பணங்கள் வந்து அந்த இல்லாளுக்கு அது துணையாக அது மாறுவதற்கு அது மாறும் அதனால இது எல்லாம் நம்ம இந்த இடற்காலத்தில் நம்ம மேற்கொள்ள வேண்டிய காரியங்கள் இப்ப அரசாங்கம் கூட இப்படிப்பட்ட பெண்களுக்கு படித்த பெண்களா இருந்தாங்கன்னா என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு வேண்டிய வேலை வாய்ப்புகள் இது எல்லாம் வந்து அவங்க கொடுக்குறாங்க அப்புறம் இந்த மகளிர் குழு இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் வீட்டுல இருந்து எப்படி வேலை செய்யறது அப்படிப்பட்ட பெண்களுக்கு அவங்க அமைத்து கொடுக்கறாங்க பெண் பிள்ளைகள் வந்து நிறைய படிச்சிருப்பாங்க முதுகலை பட்டம் பெற்றிருப்பாங்க எல்லாமே பெற்றிருப்பாங்க ஆனா அந்த குடும்பத்தோட கோ அதாவது பாரம்பரியம் கோட்பாடு மத கோட்பாடுகள் இது எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா அந்த பெண் வந்து அந்த குடும்பத்திற்குள்ளேயே அவ அவளுடைய அந்த கல்வியை அவளுடைய திறமையை வெளிக்கொண்டு வராம அதை வந்து என்ன செய்து அந்த குடும்பத்திற்குள்ளேயே அவள் சிக்கி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்ன அந்த பெண் தன்னுடைய திறமைகள் வெளிக்கொண்டு வராதவளாக எதுவுமே அறியாத ஒரு பெண்ணாகவே அவ வாழ்ந்துறா அவளுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியல அப்ப எங்க அப்ப இந்த சுருக்கு இந்திய பெண்களோட இல்லத்தரசின் பொருளாதாரம் இந்த நிகழ்ச்சியோட இந்த நோக்கம்தான் நம்ம இனி வருகிற நாட்கள்ல ஒவ்வொன்றையும் நம்ம தனித்தனியாக நம்ம பார்க்க போறோம் அப்ப ஒவ்வொருத்தரோட அனுபவங்களை நம்ம கேட்கும் அந்த பெண்கள் எப்படி அதை சமாளிச்சாங்க அப்படின்னு நம்ம விரிந்து நிறைய நேரம் நம்ம இந்த மாதிரி கருத்துக்களை நம்ம கேட்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா புதிய எண்ணங்கள் புதிய வடிவுகள் நமக்கு உருவாகின்றன அதே சமயம் அவர்களை குறித்தான அந்த தன்னம்பிக்கை அவர்கள் இவ்வளவு தூரம் வாழும் பொழுது நானும் அந்த மாதிரி தன்னம்பிக்கையோடு என்னுடைய பயணத்தை என்னால தொடர முடியும்னு அந்த பெண்களை ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த புதிய நிகழ்ச்சி நாங்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்ப நீங்க கண்டிப்பா உங்க அனுபவங்கள் உங்களுடைய ஆலோசனைகள் உங்களுடைய அதாவது எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கொண்ட விஷயங்கள் இது எல்லாம் வச்சு எங்களோட நீங்க ஷேர் பண்ணிக்கங்க மறைந்திருக்கிற இப்படிப்பட்ட அந்த பெண்களோட அந்த அனுபவங்கள் பாராட்டும் படியாக அவர்களுடைய அவர்களும் இந்த உலகம் தெரிஞ்சு கொள்ளட்டுமே பெண்களுடைய தியாகங்கள் இல்லையா தன்னுடைய குடும்பத்துல அவங்க காட்டின அந்த நன்மையான காரியங்களை ஒவ்வொருவரும் அவங்க தெரிஞ்ச அந்த பெண்களும் பாராட்டுக்குரியவர்களாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வெளிக்கொண்டு கொண்டு வர வேண்டும் அப்ப நம்ம உதவி செய்யணும் நீங்களும் அதுக்காக எங்களோடு சேர்ந்து செய்யுங்க இந்த முதல் பகுதியில நாம ஒவ்வொருவரும் இந்த மாதிரி பெண்களுக்கு என்ன நல்லா ஆலோசனைகள் இருக்குது இந்த சட்ட ரீதியாக என்ன இருக்குது மன ரீதியாக அவங்களுக்கு என்ன உதவி செய்யணும் இல்ல சரீர ரீதியாக அவங்களுக்கு என்ன செய்யணும் இது எல்லாம் நம்ம வந்து அதை அலசி ஆராய்ந்து அந்த பெண்கள் அப்படிப்பட்ட பெண்கள் தன்னம்பிக்கையோடு அவர்களும் வாழ்ந்து அவர்கள் மற்றவர்களுக்கும் ஒரு உதாரணத்துவமா நான் எல்லாம் இருந்தேன் ஆனா இன்னைக்கு இப்படி இருக்கேன் நீங்களும் அந்த மாதிரி இருங்கன்னு சொல்லி அவங்களுடைய அந்த கருத்துக்களை கேட்டு மற்ற பெண்களும் தன்னம்பிக்கை உள்ளவர்களாக தங்களுடைய குடும்ப சூழ்நிலையை சரியான ஒரு பாதையில அவங்க கொண்டு செல்வதற்கு இந்த நிகழ்ச்சி முற்போக்காக அமையும் உங்களுடைய ஆதரவுகளை நாங்க எதிர்பார்க்கிறோம் மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்